நாட்டின் கிழக்கு திசையில் நிலவும் தாழமுக்கம் தொடர்ந்தும் வலுவடைந்து வருவதாக வளிமண்டலவியல் பிரிவு தெரிவித்துள்ளது. அது மேலும் விரிவடையலாம் என்பதனால் மழை வீழ்ச்சி அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தெற்கு மற்றும் வடமாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம். கடந்த சில நாட்களாக பெய்து வரும் அடைமழை காரணமாக தாழ்ந்த பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. ஆறுகளின் நீர்மட்டமும் துரிதமாக அதிகரித்து வருவதனால் ஆறுகளை அண்டியதாக வாழும் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மகா ஓயா, தெதுரு ஓயா ஆகியவற்றுக்கு வழங்கப்பட்டுள்ள வெள்ள அச்சுறுத்தல் தொடர்ந்தும் அமுலில் உள்ளது. மகா ஓயா படல்கம பகுதியில் வெள்ளம் பெருக்கெடுத்துள்ளது. அளவ, திவலப்பிட்டிய, மீரிகம, பன்னல, வென்னப்புவ, நீர்கொழும்பு, கட்டான, தங்கொட்டு ஆகிய பகுதிகளில் வெள்ள அச்சுறுத்தல் ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தெதுரு ஓயாவும் பெருக்கெடுக்கலாம் என்பதனால் வாரியப்புல, நிக்கவரட்டிய, மகா ஓயா, கொபேகன, பிங்கிரிய, பல்லம, சிலாபம், ஆராய்ச்சி கட்டுவ, ரஸ்நாயக்கபுர ஆகிய பகுதிகளில் மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பலத்த மழை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அனுராதபுரம், ராஜாங்கனை, அங்கமுவ, கலாவெவ நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. இப்பங்கட்டுவ, பொல்கொல்ல, அலிகொட்டவெஹர, குருநாகல், கிம்புல்வானா ஆற்றின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. தாழ்ந்த பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தப்போவ நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் இன்று காலை முதல் திறக்கப்பட்டுள்ளன. அந்நீர்த்தேக்கத்திலிருந்து விடுவிக்கப்படும் நீர் மீஓயாவுக்கு செலுத்தப்படுகின்றது. இதே நேரம் பதினோரு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் மண்மேடுகள் சரிந்து விழுந்துள்ளதனால் கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் வழங்கும் எச்சரிக்கைகள் தொடர்பாக கவனம் செலுத்துமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நேற்றிரவு கூடுதலான மழை வீழ்ச்சி காலி பத்தேகம பகுதிக்கு கிடைத்துள்ளது. அங்கு நூற்று அறுபத்தி ஏழு தசம் ஆறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. களுத்துறை வலல்லாபிட்ட பகுதியில் நூற்று முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. காலி வத்துரவில பகுதியில் ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஏழு மில்லிமீட்டரும் எல்பிட்டிய பகுதியில் நூற்று எட்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் காலி மாவட்டத்தின் பல வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. காலி, வக்வெல்ல, மாபலகம, அம்பலாங்கவத்த வீதிகளின் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஜிங்கங்கையின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. இன்று காலை ஜிங்கங்கை பத்தேகம அளவீட்டில் நீர்த்தேக்கம் இரண்டு தசம் எட்டாக பதிவாகியது. வாத்துவ அதனை அண்டிய பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. காலி கொழும்பு பிரதான வீதியின் வாத்துவ தல்பிட்டிய வீதியின் ஒரு மருங்கு நீரில் மூழ்கியமையினால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கலுகங்கை நீர்மட்டம் அதிகரித்ததை தொடர்ந்து ரத்னபுரி பகுதியில் தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளமையினால் மக்களின் அன்றாட நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ரத்னபுரி மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதனால் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். புத்தளம் நகரின் பல பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. புத்தளம் பழைய மன்னார் வீதியின் தாழ்ந்த பகுதிகளில் உள்ள வீதிகள் முற்றாக நீரில் மூழ்கியுள்ளதாகவும் போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்படுகிறது.
கண்டி அஸ்கிரிய தொடங்வெல பகுதி வீதியின் ஒரு பகுதி தாளிறங்கியுள்ளது. கடந்த சில நாட்களாக இந்த தாளிறங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் இன்று வரை சனச அலுவலகம் உள்ளிட்ட பெரும் பகுதி தாளிறங்கியுள்ளதையும் அவதானிக்க முடிகின்றது. கடும் மழை காரணமாக அதிவேக பாதை மற்றும் கொழும்பு வீதியின் பல பகுதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வீதியில் சறுக்கும் நிலை காணப்படுவதனால் அதிவேகமாக வாகனங்களை செலுத்த வேண்டாம் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் ரயில் போக்குவரத்தும் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இஹல கோட்டை ரயில் நிலையத்திற்கு சமீபமாக மண்மேடு சரிந்து வீழ்ந்ததனால் ரயில் ஒன்று தண்டவாளத்தை விட்டு விலகியுள்ளது. இதனால் இன்றைய தினம் கொழும்பு கோட்டையிலிருந்து கண்டி, மாத்தளை ஆகிய பகுதிகளுக்கான இருபத்தி இரண்டு ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதிக மழை காரணமாக அனர்த்த நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக நாற்பத்தி இரண்டு ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நாளை காலை வரை ரயில் சேவைகள் பல ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்து வரும் அதிக மழை காரணமாக எழுநூற்று நாற்பத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஐந்து மாவட்டங்களில் அதிக மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நூற்று ஐம்பத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மழையுடன் பலத்த காற்றும் இடி மின்னல் தாக்கங்களும் ஏற்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதனால் மீனவர்களும் கடல் பயணங்களை மேற்கொள்வோரும் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.